Tirunelveli மாவட்ட புதிய எஸ்பியாக பொறுப்பேற்றுள்ள டாக்டர் பிரசன்னகுமார் IPS சமூக நல்லிணக்கத்திற்கே முன்னுரிமை கொடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். திருநெல்வேலி மாவட்டத்தின் புதிய காவல் கண்காணிப்பாளராக டாக்டர் பிரசன்னகுமார் IPS இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். ஏற்கனவே நெல்லை மாவட்டத்தில் உதவி காவல் கண்காணிப்பாளராகவும் மாநகர மேற்கு மண்டல துணை ஆணையராகவும் 2.5 ஆண்டுகள் பணியாற்றிய அனுபவம் கொண்டவர். தற்போது திருநெல்வேலி மாவட்ட எஸ்பியாக பதவியேற்றுள்ளார். பின்னர் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய அவர், நெல்லை மாவட்டத்தை பொறுத்தவரை சாதிய மோதல்களை தூண்டும் வகையில் செயல்படுபவர்கள் மீது சட்டப்படி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரித்துள்ளார்.
லாஸ்ட் ஒரு 25-30 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுட்டே தான் வருது. ஸோ இப்போ நிறைய பேர் வந்துட்டு ஜாதி விட்டுல வெளில போகணும். அதே மாதிரி பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்துட்டு இந்த ஜாதி மதம்லாம் விட்டு வெளில வரணும். ஏன்னா எல்லாருமே நம்ம எல்லாருமே வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸு, மனிதர்கள், அதுதான் ஃபர்ஸ்ட். எல்லாருக்குமே அதுதான் ஆக்சுவலி பார்த்தா பிறக்கும் போது எல்லாருமே யாருமே அதோட பிறக்கல. ஸோ அப்படியே தான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் 1-2 பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, அதை வந்துட்டு அந்த சமூக ஒற்றுமை வந்து சீர்குலைக்க மாதிரி ஏதாச்சும் போஸ்ட் போடுறதோ அது மாதிரி பண்ணும்போது போடும்போது நம்ம வழக்குகள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஆக்ஷன் எடுப்போம். அண்ட் சமூக நல்லிணக்கத்துக்காக நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பாக போலீஸ் தரப்புல வந்து will be doing many efforts. So that will be our priority கண்டிப்பாக.